easy kitchen கிளீனிங்கில் இன்றைக்கி Day4. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற 2 கேபினெட்டுமே முடிச்சிட போகிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா பால் பாத்திரமும் சாதம் வடிக்கிற பாத்திரம்லாம் வைப்பேன். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தட்டு, அதுக்கப்புறம் நம்ம மத்து கடையிறது இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. இது ரெண்டுமே க்ளீன் பண்ணிவிடுவேன். ஒரு பக்கம் சமைச்சிக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் புலாவும் குருமாவும் தான். அது ரெண்டுமே ரொம்ப சிம்பிள் தான். அதனால் டக்குன்னு இருக்கிற வேலை எல்லாமே முடிச்சிடலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சமைக்கும்போது க்ளீன் பண்ணுற ஒர்க் எல்லாமே செஞ்சிட்ருக்கேன். சம்டைம் வந்து நான் சமைக்கும்போது வீடு பெருக்கிறது ஸ்லோவாக வச்சுட்டு அடுப்பை ஸ்லோவாக பண்ணிவிட்டு வீடு பெருக்கிறது, துடைக்கிறது அந்த மாதிரி வேலை பார்ப்பேன். சம்டைம் பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணிக்கிட்டே வந்து காலையில் ஸ்கூல் போகும்போது சமைக்கிறப்ப நான் எந்த ஒர்க்குமே பண்ண மாட்டேன். மற்றபடி இந்த மாதிரி ஹாலிடேஸில் வந்து நான் குக் பண்ணுறேன் அந்த மாதிரி டைமில் ஆஃப்டர்நூனில் குக் பண்ணும்போது நமக்கு உள்ளேயே இருக்க ஒரு மாதிரி இருக்குதுன்னா சைட் பை சைடு ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, சமைச்சிக்கிட்டே நின்றுட்டே இருக்கணுமே அப்படின்னும் போது நீங்கள் வந்து இந்த மாதிரி வேலை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதாவது சாங்ஸ் ஏதாவது போட்டு விட்டுட்டு கூட ஒரு பக்கம் சமைச்சிட்டே நீங்கள் உங்களோட வேலையை பார்க்கலாம். இது மாதிரி செய்யும்போது நமக்கு சமைக்கிற அந்த அலுப்பும் இருக்காது. இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு வீடியோஸ் போட்டு பார்த்துக்கிட்டே கூட நீங்கள் செய்யலாம். நான் சம்டைம் வந்து சில யூடியூபரோட வீடியோலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை எல்லாமே நான் கேட்டு வச்சுட்டு அதை பாட்டு நான் காதால் அவங்களோட மோட்டிவேஷன் ஸ்பீச் அது மாதிரிலாம் இருந்ததுன்னா அப்படியே கேட்டுகிட்டே நான் வந்து என்னோடய ஒர்க்கை பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் குக் பண்ணும்போது சும்மா அந்த வேலையை மட்டும் பார்க்காம குக் பண்ணிகிட்டே சைடில் ஏதாவது ஒரு வேலை, ஒன்று உங்களுக்கு க்ளீனிங் பிடிக்கும்னா அந்த வேலையை பார்க்கலாம், இல்லை வீடு பெருக்கிறது, இல்லை பூஜா ரூமில் அந்த க்ளீன் பண்ணுறது, பூஜை பாத்திரம் விளக்குறது. இந்த தேர்ஸ்டேனா நமக்கு பூஜை பாத்திரம் விளக்குற டைம் இருக்கும். அந்த நேரத்துலையுமே நீங்கள் குக் பண்ணுறீங்கன்னா அந்த வேலையை பார்த்துக்கிட்டே செய்யும்போது ரொம்ப ஈஸியாக முடியும். இந்த மாதிரி செய்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும்ல. நமக்கு சமைக்கிறது மட்டுமே தான் ஒரு வேலையான்ற மாதிரி இருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஃபேனில் ஆற வச்சுருந்தேன். என் பையன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டான். எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுட்டேன்.
நெக்ஸ்ட்டு அரிசி பாத்திரத்துலேயுமே அரிசி இப்போ எல்லாத்தையுமே போட்டு ஃபில் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நான் ஒரு 25 கிலோ மூட்டை அது மாதிரி வாங்குவோம். பேலன்ஸை கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு ரப்பர் பேண்ட் போட்டு வைப்பேன். காலியானோன்னு மீதி கொட்டிப்பேன். உப்பு பார்த்தீங்கன்னா உப்பு, கல்லுப்பு, தூளுப்பு, புளி இது எல்லாமே ஜாடியில் தான் போட்டு வைப்பேன். ஜாடி டேரெக்டாக கீழே வைக்காமல் இந்த மாதிரி ஒரு ட்ரே வச்சு அது மேலே வைக்கும்போது கீழே பிச்சு பிச்சு ஆகாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.